வணக்கம். மற்றும் ஒரு தீர நோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் சகா ஒருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். சம்பவத்தில் அஜித் என அழைக்கப்படும் கிருஷ்ணபிள்ளை சுமன் என்பவரை கைது செய்யப்பட்டு இவ்வாறு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தேடப்பட்டு வந்த குறித்த நபர் வெளிநாட்டில் தலைமறைவாகி இருந்தார். இந்த நிலையில மீண்டும் நாளை நாட்டுக்கு திருப்பி வந்து நான்கு நாட்களின் பின்னர் அவருடைய வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த கைது நடவடிக்கையை கொழும்புல இருந்து சென்ற குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினர் முன்னெடுத்திருந்தார்கள். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானிடம் மேற்கொண்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பிள்ளையானின் சகாக்கள் பலர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் பிள்ளையான் சகாவான அஜித் என அழைக்கப்படுகின்ற கிருஷ்ணபிள்ளை சுமன் என்பவரை சம்பவ தினம் விசாரணைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகளின் பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதையும் தாண்டி டித்வா புயலை தொடர்ந்து இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக மீட்பு முயற்சிகளுக்கு சீனா தனது பூரண ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்திருக்கிறது. சீன தேசிய மக்கள் காங்கிரசினுடைய நிலையற்குழுவின் துணைத் தலைவர் ஜனாதிபதி anura kumara dissanayake சந்திப்பின் போது ஜனாதிபதி செயலகத்தில் இந்த உறுதிமொழியை வழங்கி இருக்கிறார். இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு சொல்லியிருக்கிறது. சீன அரசாங்கமும் மக்களும் இந்த பேரழிவினால் மிகவும் வருத்தமடைவதாகவும் நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு விரைவாக செயற்படுவதாகவும் வாங் கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால பொருளாதார, கலாசார மற்றும் ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவது இந்த விஜயத்தினுடைய நோக்கம் என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இதேவேளை புயலினால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு பொருள் மற்றும் நிதி உதவி உட்பட சீனாவின் உடனடி பதில் மற்றும் ஆதரவுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். குறிப்பாக இலங்கையின் சேதமடைந்த ரயில் வலையமைப்பை புனரமைப்பதற்கு சீன அரசாங்கத்திடம் தொழில்நுட்ப உதவியை அவர் கோரியிருந்தார். பேரிடர் நிலைமை மற்றும் மீட்பு முயற்சிகள் குறித்து சீன தூதுக்குழுவினருக்கு விளக்கம் அளித்த ஜனாதிபதி மீட்பு நடவடிக்கைகள், பாதிக்கப்பட்ட நபர்களை இடமாற்றம் செய்தல் மற்றும் உணவு மற்றும் சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதில் ஆகியவை அரசாங்கத்தின் உடனடி முன்னுரிமைகளாகும் என்ற விடயத்தை சொன்னார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கும் இயல்பு வாழ்க்கைக்கு திருப்புவதற்கும் கட்டமைக்கப்பட்ட வேலை திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இதையும் தாண்டி பேரிடரினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மீண்டெழுவதற்காக தம்மால் முடிந்த அனைத்து ஒத்துழைப்புகளையும் ஐநா வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோவிற்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்றில் தான் இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பில் சமகால இலங்கையின் பல்வேறு சமூக மற்றும் பொருளாதார விவகாரங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இரு தரப்பினரும் தமது கருத்துக்களை வந்து பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அனர்த்தம் ஏற்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய தற்போதைய பேரிடர் சூழ்நிலையால் நாட்டில் எழுந்துள்ள பன்முக பிரச்சினைகளை எதிர்க்கட்சி தலைவர் தற்போது இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ எடுத்துரைத்திருந்தார். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபையால் பெற்றுத்தர முடியுமான கூடிய அனைத்து ஒத்துழைப்புகளையும் வந்து உதவிகளையும் பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொல்லி இருக்கிறார். இதையும் தாண்டி வைத்தியசாலை வளாகத்தில் வெற்று தோட்டாக்கள் மீட்கப்பட்டதை அடுத்து தாங்கள் தனிப்பட்ட பாதுகாப்பு குறித்து கடுமையான கவலைகளை தெரிவித்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் இன்றைய தினம் காலை வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூன்று நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவம் வைத்தியசாலையில் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை அதிகரித்திருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த நிலையில் போதுமான பாதுகாப்பு வழங்கப்படும் வரை வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என்ற விடயம் அங்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வேலைநிறுத்த சிகிச்சை பெற மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளுக்கு குறிப்பிடத்தக்க சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. போராட்டத்தின் விளைவாக வழக்கமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கிடையில் பதுளை போதான வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவர் முச்சக்கர வண்டி சாரதியால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. முச்சக்கர வண்டி சாரதி வைத்தியரின் வாகனத்தின் பின்னால் நிறுத்தியதை அடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தகவல்கள் சொல்லுகிறது. வைத்தியர் வாகனத்தை நகர்த்துமாறு ஓட்டுநரிடம் கூறிய போது வாக்குவாதம் ஏற்பட்டு வைத்தியர் தாக்கப்பட்டார். காயமடைந்த வைத்தியர் சிகிச்சைகளுக்காக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக பணியிட பாதுகாப்பு குறித்து அதிகரித்து வருகின்ற கவலைகளை காரணம் காட்டி பதுளை மருத்துவமனையின் வைத்தியர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்ற விடயம் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இதையும் தாண்டி இந்த டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வழங்கப்படுகின்ற இந்த நிவாரணங்கள் சார்ந்து பேசுவதற்காக கல உடல் அவசர அவசரமாக இன்றைய நாளில் நாளைய நாளிலும் நாடாளுமன்ற அமர்வுகள் நடைபெற இருக்கிறது. இன்றைய நாளில் ஆரம்பமாகி இருக்கிறது என்பதையும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஹருணி அமரசூரிய பிரதமருடைய இந்த கோரிக்கைக்கு அமைவாகத்தான் நாடாளுமன்ற அலுவல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி நேற்றைய நாளில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிணையில் அவர் விடுதலையாகியிருந்தார். தமிழ் மக்களை வெட்டி கொலை செய்ய வேண்டும் என கூறிய சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தினால் பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் கடந்த பதினேழாம் தேதி சரணடைந்ததை அடுத்து நேற்றைய தினம் சரணடைந்ததை அடுத்து அவரை ஒரு லட்சம் ரூபாய் இருவர் கொண்ட ஆழ்பிணையில் செல்ல அனுமதித்து உத்தரவிட்டு கட்டளையிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபதாம் தேதி வழக்கை நீதிபதி மீண்டும் ஒத்திவைத்திருக்கின்ற சம்பவம் நேற்று நாளில் பதிவாகி இருக்கிறது. குறித்த தேர்தல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பத்து இருபத்தி மூன்றாம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரட்ன தேரர் வழங்கிய அந்த செவியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராகத்தான் கொழும்பு புறக்கோட்டை காவல் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக நிர ரஞ்சனக என்பவர் வந்து முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாட்டை அடுத்து அவருக்கு எதிரான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததை நாங்கள் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதனையடுத்து தேரருக்கு மேல் நீதிமன்றம் பிடிவராந்து பிறப்பித்திருந்தது. தேரர் கடந்த புதன்கிழமை நேற்று நாளில் மூன்று சிரேஷ்ட சட்டத்தரணிகளுடன் முன்னகர்வு பத்திரம் ஊடாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி டி ஜே பிரபாகரன் முன்னிலையில் சரணடைந்தை அடுத்து தேரரை ஒரு லட்சம் ரூபாய் இரண்டு பேர் சரித பிணையில விடுதலை செய்திருக்கின்றார்கள். அதேவேளை பௌத்த தேரர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஐம்பது பேர் கொண்ட பெரும் படையுடன் நீதிமன்றத்துக்கு இவர் சென்றிருந்தார் என்ற நகர்வும் இங்கு இருக்கின்றது. உண்மையில் அவர் பேசிய அந்த பேச்சு சற்று பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. இவருடைய அவருக்கு பிடிக்கப்பட்டிருந்த அந்த பிடிவராந்து அதன் பிற்பாடு அவர் நேற்று நாளில் நீதிமன்றத்துக்கு சென்ற அந்த விதம் என்பது சற்று பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. இருப்பினும் அவருக்கான பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது, தவணை என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அவருடைய அந்த தவணையில என்ன நடக்க போகிறது, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இனி வருகின்ற நாட்களில் எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை. இதையும் தாண்டி நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று டித்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண பணிகளாக இருக்கட்டும், மக்களை மீள் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக அங்கு செயற்படுத்துகின்ற நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அவசர அவசரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் பாதிக்கப்பட்ட வீதிகள் மீண்டும் பயன்பாட்டுக்குரிய நிலையில கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துகின்ற நோக்கில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக தலைமையில விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று நாளில் இடம்பெற்றிருந்தது என்ற விடயத்தை இங்கு நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த கலந்துரையாடல் டித்வா புயல் வெள்ளத்தினால கடுமையாக சேதமடைந்த வீதிகளுக்கு கவனம் செலுத்துவதற்கு மேற்கொள்ள வேண்டிய திருத்த மற்றும் அபிவிருத்தி பணிகள் குறித்து அங்கு ஆராயப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மன்னார் பகுதி, அதே போன்று குஞ்சுக்குளம் வீதி, முள்ளிக்குளம், பள்ளமடு வீதி, பரப்பு கடந்தன் ஆகிய பல வீதிகளை வந்து வீதி புனரமைப்பு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசேட கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அபிவிருத்தி சார்ந்த மக்களுடைய மீள் நிலை சார்ந்து பேசப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதையும் தாண்டி தொடர்ச்சியாக வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலக கூட்டம் நேற்று நாளில் இடம்பெற்றிருந்தது. இதில் பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். இதிலும் குறிப்பாக பிரஜா சக்தி சமூக சக்தி முழு விவகாரம் மற்றும் கடற்கரை வான் அகழ்வு நடவடிக்கையின் போது அகழ்ந்தெடுக்கப்பட்ட மணலை அகற்றும் விவகாரம் தொடர்பிலும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தது என்ற விடயத்தையும் நாம் இங்கு தொட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி கிளிநொச்சி மாவட்டத்தில் இவ்வாண்டுக்கான அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நாளில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் மற்றும் கடல் தொழில் அமைச்சர் என்பவர்கள் இதில் பங்கேற்றிருந்தார்கள். இதிலும் மக்களுடைய அபிவிருத்திகள் சார்ந்து பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் தொடர்ச்சியாக டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அவர்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஏதுவான வழிவகைகள் சார்ந்து அரசு சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி, அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய குறிப்பாக ஜனாதிபதி anura kumara dissanayake வை சாடி பேசுகின்ற நிலைப்பாடு என்பது ஏராளமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி நாடாளுமன்ற அமர்வுக்கு வருகை தந்து இல்லாட்டி அந்த மக்கள் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண சலுகைகளை பார்க்கின்ற பொழுது நாட்டினுடைய அடுத்த கட்ட நிலை எவ்வாறு இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விகளை உண்டு பண்ணி இருக்கிறது என்ற விடயத்தை தான் இங்கு சொல்லி இருக்கின்றார்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக வாக்குறுதிகளாக அள்ளி மக்களுக்கான இந்த நிவாரண பணிகளை வழங்குவார்களாக இருந்தால் எதிர்வருகின்ற நாட்களில் பொருளாதார நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு காணப்படும். இதிலும் இன்னொரு விடயம், இவர்கள் அரசியலை இல்லாட்டி அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக டித்வா புயலை காரணம் காட்டி இவர்கள் தொடர்ச்சியாக வாக்குறுதிகளை வழங்குவார்களாக இருந்தால் மக்கள் அனைவரும் வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைப்பாடு வரும் என்ற விடயத்தையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். காரணம், கொடுக்கின்ற வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்பட வேண்டியவையாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் ஜனாதிபதியாக வருவதற்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாத காலமாக இருக்கின்ற பொழுது டித்வா புயல் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து கொடுக்கின்ற அந்த வாக்குறுதிகள் சார்ந்து சிந்திக்க வேண்டும். நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்தி எவ்வளவுக்கு இருக்கிறது, நாடு எந்த ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரு நிலைப்பாடு வேண்டும் என்ற விடயத்தை மக்கள் பிரதிநிதிகள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் இன்னொரு விடயத்தை அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு ஆட்சியாளர்களுக்கும் அவர்களுடைய அரசியல் காலத்துல இல்லாட்டி அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்துல ஒரு சம்பவம் என்பது திருப்பும் முனையாக இருந்தது. அவர்கள் அந்த தங்களுடைய ஆட்சி பதவிகளை விட்டு செல்வதற்கு இல்லாட்டி ஆட்சியை வீழ்த்துவதற்கு. இம்முறை anura kumara dissanayake விற்கான ஆட்சியினுடைய திருப்பு முனையாக இருக்க போவது டித்வா புயல் தான், இவர்களுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரப்போவது டித்வா புயல் தான் என்கின்ற பல விடயங்களை இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் தொட்டு செல்கின்றார்கள் என்ற விடயத்தை தான் நாங்கள் இங்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நாடு மீண்டெழ வேண்டும், மக்கள் தங்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய மிகப்பெரிய ஒரு ஆசையாகவும் இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் பிள்ளையான் போன்றவர்களுடைய அந்த அரசியல் நகர்வுகள், அவர்கள் கைது நடவடிக்கைகள், அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த உண்மைத்தன்மை என்பது வெளிச்சத்துக்கு வர வேண்டும். குறிப்பாக சட்டத்துக்கு முன் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது இன்னொரு பக்கம் ஒரு நகர்வாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மக்கள் இந்த அனர்த்தத்திலிருந்து மீண்டும் தங்களுடைய இயல்பு நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு தீரநோக்கல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.